Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஏழாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதிக ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய தரப்புகள் ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு, தமிழ் தேசிய பேரவை தீர்மானம். உள்ளூராட்சி தேர்தலில் அதிக ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய தரப்புகள் ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு வழங்குவது என்று தமிழ் தேசிய பேரவை தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் தமிழ் தேசிய பேரவையால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பிலும் ஆட்சியை தீர்மானிப்பது தொடர்பிலும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு அருகே உள்ள மண்டபத்தில் ஒன்று கூடி கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் நாங்கள் கொள்கை ரீதியில் சில இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளோம். இதன்படி பின்வரும் முடிவுகள் பேரவையினால் எடுக்கப்பட்டுள்ளன. மாநகர சபைகள் உட்பட அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் கூடுதலான ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய தரப்பினர் ஆட்சி அமைப்பதற்கு பேரவை ஆதரவு வழங்கும். சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதலான வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதுடன் அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது. அதேபோன்று தமிழ் தேசிய பேரவை அதிகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும். அதன்போது தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என பேரவை எதிர்பார்க்கின்றது. பெற்றுக்கொண்ட வாக்களின் எண்ணிக்கையில் தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும். பெற்றுக்கொண்ட வாக்களின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு பேரவை ஆதரவு வழங்கும். எந்த ஒரு நிலையிலும் சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகளுக்கும் அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் இவ்வாறான பதவிகளுக்கான தெரிவுகளுக்கு ஆதரவு வழங்கப்பட மாட்டாது. இவற்றின் மூலம் உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் வைத்திருப்பதுடன் எதிர்காலத்தில் எவ்வித இடையூறுகளும் இல்லாது மக்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முடியும் என்று பேரவை நம்புகின்றது என்றுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அத்துமீறிய மீன்பிடி போதைப்பொருள் கடத்தலை தடுக்க இலங்கை கடற்பரப்பில் அதிஉச்ச பாதுகாப்பு உடன் நடைமுறைப்படுத்த உயர்மட்ட கூட்டத்தில் முடிவு. இலங்கையின் கடற்பரப்பில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற உயர்மட்ட கலந்துரையாடலை தொடர்ந்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சுக்கும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நாடாளுமன்ற வளாகத்தில் அண்மையில் நடைபெற்றது. தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் அத்துமீறிய மீன்பிடி தொடர்பிலும் மீன்பிடி என்ற போர்வையில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது நீண்ட நேரம் ஆலோசிக்கப்பட்டுள்ளது.
இதைத் தொடர்ந்தே நாட்டின் முழு கடற்பரப்பும் உச்சகட்ட கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு மணி நேரமும் இலங்கையின் கடற்பரப்பை கண்காணிப்பின் கீழ் வைத்திருக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அவரின் கருத்தை பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர ஏற்றுக்கொண்டுள்ளார். அத்துமீறிய மீன்பிடியை கட்டுப்படுத்துவதில் எந்த ஒரு விட்டுக் கொடுப்புக்கும் அழுத்தங்களுக்கும் இடமில்லை என்றும் அமைச்சர் சந்திரசேகர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் மாவட்டத்தில் ஜிம் பிரவுன் மாதிரி கிராமம் பொதுமக்களிடம் கையளிப்பு. இந்திய இலங்கை அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் மன்னார் நகரசபை பிரிவில் உள்ள ஜிம் பிரவுன் கிராமத்தில் அமைக்கப்பட்ட இருபத்தி நாலு வீடுகள் நேற்று பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டன. மன்னார் மாவட்ட செயலரின் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத், இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா ஆகியோர் கலந்து கொண்டு மாதிரி கிராமத்தை திறந்து வைத்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், பிரதேச செயலாளர் எம் பிரதீப், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரிட்டனின் உயர்கல்வியில் இலங்கையர்கள் ஆதிக்கம், பிரிட்டன் வர்த்தக அமைச்சர் தெரிவிப்பு. பிரிட்டனின் உயர்கல்வியை பெறும் மாணவர்களின் எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தில் இலங்கை மாணவர்களை காணப்படுகின்றனர் என்று பிரிட்டனின் வர்த்தக அமைச்சர் ஹோர்னட் பிரபு தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வந்துள்ள அவர் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரிட்டனின் உயர்கல்வியை மிகவும் அதிகளவில் பெற்றுக்கொள்பவர்களாக இலங்கையர்கள் காணப்படுகின்றனர். அத்துடன் பிரிட்டிஷ் நிறுவனங்களில் தேர்ச்சி பெற்றுள்ள இலங்கையர்களில் பிரிட்டனின் பணிகளுக்காக உள்ளீர்க்கவும் நான் வலியுறுத்தியுள்ளேன். இலங்கைக்கு வந்துள்ளமை எனக்கு பெருமையாக உள்ளது. அரசாங்கத்துடனும் வணிக சமூகத்துடனும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு இரு நாட்டு வர்த்தக உறவை வலுப்படுத்தும் வழிகளை ஆராய விரும்புகின்றேன். She trades இணைய பக்கத்தினை அறிமுகம் செய்வதில் பங்கெடுப்பது எனக்கு பெருமையாக உள்ளது. இலங்கை பெண்கள் தொழில் முனைவோர்களுக்கு இது ஒரு பயனுள்ள ஆதாரமாக இருக்கும். இந்த ஆண்டில் இரு நாட்டு வர்த்தக மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் பவுண்டுகளாக உள்ளது. இதில் பெரும்பான்மையான நன்மை இலங்கைக்கே கிடைக்கின்றது. அத்துடன் இலங்கையின் இரண்டாவது பெரிய ஏற்றுமதி சந்தையாகவும் பிரிட்டன் உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொழும்பு மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளர் யார் இன்று அறிவிக்கவுள்ளது ஐக்கிய மக்கள் சக்தி. கொழும்பு மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை ஐக்கிய மக்கள் சக்தி இன்று அறிவிக்கவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரான நிரோஷன் பாதுக்க கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இந்த விடயத்தை கூறியுள்ளார். முதல்வர் வேட்பாளரை தெரிவு செய்துவிட்டோம். இன்று இது பற்றி அறிவிக்கப்படும். சுமார் இருபத்தைந்து வருடகால அனுபவம் அவருக்கு உள்ளது. பெயர் கூட இரண்டு எழுத்துக்கள் தான் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தள்ளாடுகிறது அனுர அரசு, தளர்வுற்றன முதலீடுகள், எச்சரிக்கிறார் லக்ஷ்மண் ஜாப்பா. அனுர அரசாங்கத்தின் இயலாமை காரணமாக முதலீட்டாளர்கள் நாட்டிலிருந்து வெளியேற எத்தனிப்பதாகவும் இதனால் பலர் வேலையிழப்பர் எனவும் முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் ஜாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஆடை உற்பத்தி துறையை மேற்கோள் காட்டி அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, வெளிநாட்டு நிறுவனங்கள் இலங்கையில் உள்ள ஆடை தொழிற்சாலைகளை மூடி அவற்றை இந்தியாவில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடுகின்றன. அவ்வாறு இடம்பெற்றால் எதிர்காலத்தில் இலங்கையில் ஆடை தொழிற்சாலை முற்றாக வீழ்ச்சியடையும். வெளிநாட்டு முதலீடுகள் தொடர்பில் அரசாங்கத்தின் இயலாமையே இவை வெளிப்படுத்துகின்றன. மிக குறுகிய காலத்துக்குள் இந்த அரசாங்கம் மக்களின் அதிருப்திக்குள் உள்ளாகியுள்ளது. இதற்கு முன்னர் எந்த ஒரு அரசாங்கமும் குறுகிய காலத்துக்குள் தேர்தலை எதிர்கொண்டு அதில் இந்த அளவுக்கு பின்னடைவை எதிர்கொண்டதும் இல்லை. அரசாங்கத்தின் இயலாமை தற்போது வெளிப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இவ்வருட இறுதிக்குள் நாடு வீழ்ச்சியுறும், வஜிர அபேவர்த்தன ஆரூடம். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை. இந்நிலை தொடர்ந்தால் வருட இறுதிக்குள் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலையில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து குறிப்பிடுகையில், நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ரணில் விக்ரமசிங்கே முன்னெடுத்துச் சென்ற வழியை தவிர வேறு வழியில்லை. இந்த வழிக்கு மாற்றமாக பயணித்தால் நாடு வீழ்ச்சியடையும் என்பதை நாம் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டினோம். தற்போது அரசாங்கம் செல்லும் பயணத்தை பார்க்கும்போது இந்த வருட இறுதிக்குள் நாடு வீழ்ச்சியடையும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நியூசிலாந்து துணை பிரதமர் ஜனாதிபதி அன்ரோவுடன் முக்கிய கலந்துரையாடல். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது பொருளாதாரம், இரு நாடுகளுக்கும் இடையிலான வெளியுறவுக் கொள்கை, முதலீடு, கல்வி, விவசாயம், சுற்றுலா உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் தொடர்பில் கலந்தாலோசிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த பிணையில் விடுவிப்பு. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் சீன நிறுவனம் ஒன்றிடமிருந்து தரமற்ற உரங்களை கப்பலில் இறக்குமதி செய்வது தொடர்பில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய பயங்கரவாத தடை சட்டம் எதற்கு? தமிழ் தலைவர்கள் கேள்வி. நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரும் நிலையில் புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் எதற்காக ஏற்றுவதற்கு முயற்சிக்கின்றது என்று தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் தலைவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். புதிய பயங்கரவாத தடைச்சட்டத்தினை இயற்றுவதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு பொதுமக்களின் அபிப்பிராயத்தினை பகிரங்கமாக கோரியுள்ளது. இந்நிலையில் அவ்விடயம் சம்பந்தமாக கருத்து வெளியிட்டுள்ள தமிழ் தலைவர்கள் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளனர். அவர்கள் தெரிவித்துள்ளவை வருமாறு: தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடைச்சட்டத்தினை நீக்க வேண்டும் என்று நாம் நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக கோரி வருகின்றோம். எனினும் அந்த சட்டம் தொடர்ச்சியாக அமுலாக்கப்பட்டே வருகின்றது. விசேடமாக குறித்த சட்டத்தின் மூலமாக தமிழ் மக்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு வந்ததோடு போரின் பின்னரான சூழலில் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றன. கருத்துக்களை விசாரிப்பதற்கும் பதிவு செய்வதற்கும் தடைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. அதனை தாண்டி செயற்படுபவர்கள் மீது திட்டமிட்டு பயங்கரவாத தடை சட்டம் பாயின்ற நிலைமைதான் உள்ளது. அந்த வகையில் புதிய பயங்கரவாத தடை சட்டத்தினை அரசாங்கம் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை எடுத்துள்ளமையானது அதன் மீதான சந்தேகத்தினை ஏற்படுத்துகின்றது. அனுர அரசாங்கமும் அடக்குமுறைகளை செய்வதற்கே முனைகின்றது என்றே வெளிப்படுகின்றது என்றார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் இரண்டு தடவைகள் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு பதிலீடாக புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் ஒன்றை இயற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தன. அந்த சந்தர்ப்பங்களில் அப்போதைய அரசாங்கம் கலந்துரையாடலுக்கு அழைத்த போது எதிர்க்கட்சியில் இருந்த அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது கட்சியினரும் எந்த ஒரு கலந்துரையாடல்களிலும் பங்கேற்கவில்லை. அவர்கள் அக்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை, பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டங்கள் உருவாக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றே கூறினார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரத்தினை பெற்றவுடன் பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்துவதோடு அதற்கு பதிலீடாக புதிய சட்டத்தினை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றார்கள். அதிகாரத்துக்கு வந்தவுடன் தமது கொள்கையிலிருந்து விலகி பயணிக்கின்றமையானது இதன் மூலமாக அம்பலமாகியுள்ளது என்றார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத்தலைவரும் ஊடக பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடைச்சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட அமைப்பாகவே ஜேவிபியினர் இருக்கின்றார்கள். அப்போது அவர்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தினை நீக்குமாறு வலியுறுத்தியுள்ளார்கள், போராடினார்கள். எனினும் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்துள்ள நிலையில் அச்சட்டத்தினை பயன்படுத்தி வருகின்றார்கள். அது மட்டுமின்றி ஐரோப்பிய ஒன்றியம், ஐநா மனித உரிமைகள் பேரவை உள்ளிட்ட சர்வதேச தரப்பு பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றன. எனினும் அரசாங்கம் அந்த வலியுறுத்தல்களையெல்லாம் கருத்தில் கொள்ளாது புதிய சட்டம் ஒன்றை உருவாக்குவதற்கு முனைகின்றது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கிளிநொச்சி மீனவரை கட்டி வைத்து தாக்கிய கடற்படை கும்பல், முறைப்பாட்டை ஏற்க மறுத்த தர்மபுரம் போலீஸ். கிளிநொச்சி கல்லாறு பேய்ப்பாறைப்பட்டி பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற மூன்று பிள்ளைகளின் தந்தை ஒருவரை கடற்படையினர் கும்பலாக சேர்ந்து கட்டி வைத்து கடுமையாக தாக்கியுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான முறைப்பாட்டை ஏற்க தர்மபுரம் போலீசார் மறுத்ததை அடுத்து பாதிக்கப்பட்ட நபரால் அது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியிலிருந்து பேப்பாறைப்பட்டிக்கு கடற்தொழிலுக்கு சென்ற குடும்பஸ்தர் ஒருவரை கடந்த இருபத்தி ஓராம் தேதி பத்துக்கும் மேற்பட்ட கடற்படையினர் கை கால்களை கட்டி வைத்து கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனை அவதானித்த சிலர் தருமபுரம் போலீசாருக்கு தகவலை வழங்கிய நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற தருமபுரம் போலீசார் பாதிக்கப்பட்ட நபரை இராணுவத்திடம் இருந்து மீட்டு தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தனர். கடற்படையின் தாக்குதல் காரணமாக பாதிக்கப்பட்ட நபர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளார். இச்சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தருமபுரம் போலீசார் ஏற்க மறுத்துள்ளதாகவும், இதனையடுத்து நேற்று திங்கட்கிழமை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்திலும் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபர் ஊடகங்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மன்னார் காங்கேசன்துறை வரை கடல் கொந்தளிக்கும், விடுக்கப்பட்டது சிவப்பு எச்சரிக்கை. நாட்டை தற்போது பாதித்து வரும் தென்மேற்கு பருவமழை நிலைமைகள் தீவிரமடைந்து வருவதால் நாட்டை சுற்றியுள்ள பல கடல் பகுதிகளுக்கு வானிலை ஆய்வுத்துறை சிவப்பு வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதன்படி சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும், காற்றின் வேகம் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலுக்கு மாந்திரீக தங்க மோதிரம் கொடுத்த மஹிந்த. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்த போது மந்திரக்கோள் ஒன்று வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜோதிடம் மற்றும் மாந்திரீகம் மீது அதீத நம்பிக்கை கொண்ட ராஜபக்சக்கள் கடந்த ஆட்சிகளின் போது கேரள மந்திரவாதிகளிடம் வசியம் செய்யும் மந்திர மோதிரங்களை பெற்றுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதீத சக்திகளை கொண்ட தங்க மோதிரம் மற்றும் சிறிய தங்க கோள் ஒன்றையும் மஹிந்த எப்போதும் தன்வசம் வைத்திருப்பார். அதன் மூலம் தனக்கு சாதகமான நிலைப்பாடுகளை எட்டுவதற்கு அதன் தாக்கம் செலுத்தியதாக பலராக பேசப்பட்டது. இந்நிலையில் காலில் சிகிச்சை செய்து கொண்ட மஹிந்த ராஜபக்சவை கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்க சந்தித்து நலம் விசாரித்தார். இதன்போது மஹிந்த அணிந்திருந்த மந்திரக்கோள் என அழைக்கப்படும் மோதிரம் ஒன்று ரணிலுக்கு பரிசாக வழங்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. எனினும் மாந்திரீகம் மீது நம்பிக்கை கொள்ளாத ரணில் குறித்த மந்திரக்கோலை தனது அலுவலக அறையிலுள்ள மேசையில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மத்தள விமான நிலைய அமைச்சரவை அனுமதியை மீள் பரிசீலனை செய்ய தீர்மானம். மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் முகாமைத்துவம் மற்றும் அங்கு விமான சேவைகள் தொடர்பான நேரடி மற்றும் மறைமுக வர்த்தக முனைவுகளை ஸ்தாபிப்பதற்கு புதிய முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட உள்ளது. குறித்த விமான நிலையத்தை இந்திய மற்றும் ரஷ்ய கூட்டு நிறுவனங்களால் முகாமை செய்வதற்காக முப்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு வழங்க முன்னைய அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்டு அமைச்சரவை அனுமதியும் வழங்கப்பட்டது. இது தொடர்பான உடன்படிக்கையை அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய விரும்புவதாக விமான சேவைகள் பிரதி அமைச்சர் லசந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த உடன்படிக்கையில் காணப்படுகின்ற சில சிக்கல்களே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.